வறட்சி நிவாரணம் வழங்க உத்தரவிடக் கோரி கர்நாடக அரசின் ரிட் மனுவுக்கு இரண்டு வாரங்களுக்குள் பதிலளிக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக கர்நாடக அரசு தாக்கல் செய்த ரிட் மனுவில் ஜூன், செப்டம்பர் மாதங்களில் இருநூற்று முப்பத்தாறு தாலுகாக்களில் இருநூற்று இருபத்தாறு தாலுகாக்கள் வறட்சி பாதித்தவையாக அறிவிக்கப்பட்டது எனவும், அவற்றில் நூற்று தொன்னூற்று ஆறு தாலுகாக்கள் கடுமையான வறட்சியால் பாதிக்கப்பட்டுள்ளது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வறட்சியால் முப்பத்தைந்தாயிரத்து நூற்று அறுபத்தி இரண்டு கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வறட்சி பாதித்த பகுதிகளுக்கு உதவ தேசிய பேரிடர் மேலாண்மை நிதியில் இருந்து பதினெட்டாயிரத்து நூற்று எண்பத்தொன்றரை கோடி ரூபாய் அளவுக்கு நிவாரணம் கேட்டு மத்திய அரசுக்கு கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. இந்த கோரிக்கை தொடர்பாக உடனடியாக முடிவெடுக்க மத்திய அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என மனுவில் கோரப்பட்டுள்ளது. இந்த மனுவை உச்சநீதிமன்றம் விசாரித்து கர்நாடக அரசின் மனு தொடர்பாக இரண்டு வாரங்களுக்குள் முடிவெடுத்து தெரிவிக்க மத்திய அரசுக்கு உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தது. வெள்ள நிவாரண நிதியாக முப்பத்தேழாயிரம் கோடியை வழங்கவும் இடைக்காலமாக இரண்டாயிரம் கோடியை வழங்கவும் மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி தமிழ்நாடு அரசு அண்மையில் மனு தாக்கல் செய்ததும் குறிப்பிடத்தக்கது. அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலை பதவி நீக்கம் செய்ய கோரிய மனுதாரரை டெல்லி உயர்நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. கெஜ்ரிவாலை பதவி நீக்கம் செய்ய கோரி தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு மனுக்களை நீதிமன்றம் ஏற்கனவே தள்ளுபடி செய்துள்ள நிலையில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி ஆம் ஆத்மி கட்சியின் முன்னாள் எம்எல்ஏ சந்தீப் குமார் புதிதாக மனு தாக்கல் செய்தார். இந்த மனுவை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றம் மனுதாரர் மிகப்பெரிய அபராதம் செலுத்த நேரிடும் என எச்சரித்துள்ளது. டெல்லி சட்டப்பேரவையில் ஜல் போர்டு முறைகேடு தொடர்பாக விவாதம் நடத்த வலியுறுத்தி முழக்கமிட்ட பாஜக எம்எல்ஏக்கள் அவையில் இருந்து வெளியேற்றப்பட்டனர். டெல்லி சட்டப்பேரவை கூடிய நிலையில் விதி ஐம்பத்து நான்கின் கீழ் மருந்து தட்டுப்பாடு குறித்து விவாதம் நடைபெற்றது. அப்போது டெல்லி ஜல் போர்டில் நடந்த முறைகேடுகள் குறித்து விவாதம் நடத்த வலியுறுத்தி பாஜக எம்எல்ஏக்கள் முழக்கமிட்டனர். அதனை நிராகரித்த சபாநாயகர் தொடர் முழக்கங்களை எழுப்பிய பாஜக உறுப்பினர்களை வெளியேற்ற உத்தரவிட்டார். ஜாமீனில் வெளியே வந்துள்ள நியோமேக்ஸ் நிறுவனத்தின் இயக்குநர்கள் முதலீட்டாளர்களுக்கு கொலை மிரட்டல் விடுப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. மதுரையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்ட நியோமேக்ஸ் நிதி நிறுவனம் அதிக லாபம் தருவதாக கூறி ஐந்தாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மேல் மோசடியில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து அந்நிறுவனத்திற்கு சீல் வைத்த பொருளாதார குற்றப்பிரிவு பல்வேறு நிர்வாகிகளை கைது செய்தது. இந்நிலையில் ஜாமீனில் வெளியே வந்த நியோமேக்ஸ் இயக்குநர்கள் அந்நிறுவனத்திற்கு சொந்தமான பல கோடி ரூபாய் சொத்துக்களை விற்பனை செய்து வருவதாக மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்தில் முதலீட்டாளர்கள் புகார் அளித்துள்ளனர். தமிழக முதல்வரை அவதூறாக பேசிய வழக்கில் சாட்டை துரைமுருகனுக்கு வழங்கிய ஜாமீனை உச்சநீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. முதலமைச்சர் ஸ்டாலின் குறித்து அவதூறு பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் சாட்டை துரைமுருகனின் ஜாமீனை சென்னை உயர்நீதிமன்றம் அண்மையில் ரத்து செய்தது. இதை எதிர்த்து சாட்டை துரைமுருகன் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவை உச்சநீதிமன்றம் ரத்து செய்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.